கடவுள் தம் விருப்பத்திற்கேற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறார். சபை உரையாளர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். பிரசங்கி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். இன்றைக்கு தூய லூக்கா அவருடைய திருநாளா இருக்குது. ரத்த சாட்சியாக இயேசுவுக்காகவே உயிர் கொடுத்தவர் இந்த இயேசுவின் சீடர் ஒருவராக இருந்த லூக்காவா இருக்கிறார். இந்த லூக்கா பாத்தீங்கன்னா இந்த நான்கு நற்செய்தி நூல் எழுதினாங்க இல்லையா, அந்த நான்கு நற்செய்தி லூக்கா வந்துதான் மட்டும்தான் புற இனத்தை சேர்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எழுதின இந்த நற்செய்தி நூலை ஒரு இரக்கத்தின் நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து மேய்ப்பர்கள், பெண்கள், தொழுநோயாளிகள், அப்புறம் வந்து ஏழைகள், இதை பத்தி எல்லாம் அதிகமான செய்திகள் லூக்காவில ஒரு இருக்கும். அப்புறம் சிறந்த ஒரு மருத்துவராக லூக்கா இருக்கிறார். இவர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை பார்க்கிறாரோ அதை அப்படியே அழகாய் ஓவியத்தில வரைந்துடுவார். சிறந்த ஓவியராக கூட இவர் இருந்திருக்கிறார். அதனால்தான் இந்த செயின்ட் தாமஸ் மவுண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த சின்ன மலையில இவர் மரியா வந்து குழந்தை இயேசுவை கையில தூக்கி வச்சிருந்த அந்த படத்தை தத்துரூபமாக இவர் வரைந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் தான் அதை வரைந்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. நிறைய திருப்பணிகளை இவர் செய்திருக்கிறார். ஆஹ் இவர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல சிறந்த ஒரு மருத்துவராக மட்டுமல்ல, இயேசுவின் தொண்டை ஆற்றினவர். இவருடைய பணிகள் எருசலேம் தொடங்கி எருசலேமில் முடிகிறது. அப்படி என்றால் இவர் சிறந்த ஒரு ஞானியாகவும் இருந்தார். அதனால்தான் இவருடைய நூல்கள், லூக்கா நற்செய்தி நூல் ஒரு சிறப்பான ஒரு இடத்தை அது பிடித்திருக்கிறது. இயேசுவுக்காக தன்னை எவ்வளவு இழக்க முடியுமோ, இயேசுவுக்காக தன்னை எவ்வளவு வெறுக்க முடியுமோ, ஒடுக்க முடியுமோ அவ்வளவும் இவர் செய்திருக்கிறார். ஆகவே இவரை கயவர்கள் கொன்று குவித்தார்கள். லூக்கானுடைய வாழ்வுக்காக நாம் நன்றி சொல்கிற அதே நேரத்தில் நாமும் லூக்காவை போல இயேசுவுக்காக நம்மை இழப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய லூக்கா அவருடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்களும் உம்முடைய பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு பலனை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.